இந்த நவீன கால உலகத்திலும் பல ரகசியங்களை உள்ளடக்கியதாக ஒரு பகுதி இருக்கிறது என்றால் அதுதான் நம் தமிழ்நாட்டில் இருக்கும் கொல்லிமலை. பொதுவாக யாரிடமாவது பேசும்பொழுது பெரிய கொல்லிமலை ரகசியம் என்ற வார்த்தை சாதாரணமாக நாம் சொல்வதுண்டு. உண்மையிலேயே அந்த கொல்லிமலையில் ரகசியம் இருக்கிறதா? ரகசியங்கள் இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரியான ஒரு ரகசியத்தை சித்தர்கள் வைத்திருந்தார்கள்? சங்ககாலம் முதல் இன்று வரை பல வரலாற்று செய்திகளை தன்னுள்ளே வைத்துக் கொண்டு பல வரலாற்று சம்பவங்களையும் தன்னுள்ளே வைத்துக் கொண்டிருக்கும் கொல்லிமலையைப் பற்றி தெரிந்து கொள்வது நம்முடைய கடமை. இயற்கை என்றுமே பல கேள்விகளுக்கும் பதில்களுக்கும் அப்பாற்பட்ட ஒன்று. அந்த இயற்கையின் நுழைவு வாயிலாக இருக்கும் கொல்லி மலையிலும் பல ரகசியங்களும் அமானுஷ்யங்களும் வரலாறுகளும் உள்ளன. தமிழகத்தில் உள்ள கொல்லிமலை ஆன்மீக பூமி என்றும் மலை சுற்றுலாவுக்கு சிறந்த பகுதி என்றும் மூலிகை செடிகள் நிறைந்த மலை என்றும் பலராலும் அழைக்கப்படும் மர்மம் நிறைந்த ஒரு இடமாகவே இன்று வரை பார்க்கப்படுகிறது. சங்ககாலம் முதலே கொல்லி மலையில் பல சித்தர்கள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. ஏன் இன்று கூட நம் கண்ணிற்கு படாமல் மறைந்திருந்து தவம் செய்வதாகவும் நம்பப்படுகிறது. கொல்லிமலையில் இருக்கும் சித்தர்களுக்கு கூடு விட்டு கூடு பாயும் கலை தெரியும் என்பதும் மக்களுடைய நம்பிக்கை. இந்தக் கலையை அவர்கள் எவ்வாறு பெற்றார்கள்? அந்த கூடு விட்டு கூடு பாயும் கலையை தெரிந்த பல சித்தர்கள் இன்றும் கொல்லிமலையில் மனித கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கூற்றை அந்த பகுதியில் இருக்கும் மக்கள் ஆணித்தரமாக சொல்கிறார்கள். கொல்லிமலை என்றாலே நம் நினைவுக்கு முதலில் வருவது சித்தர்களும் மூலிகை செடிகளும் தான். அந்த மூலிகை செடியில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட மூலிகை உட்கொண்டால் மனிதர்கள் மாயமாக மறைந்து விடுவார்களாம். இந்த மூலிகையின் சக்தியால்தான் இன்றும் பல சித்தர்கள் மனிதர்களின் கண்ணுக்கு தெரியாமல் வாழ்ந்து வருகின்றனர் என்கிறார்கள் அந்த ஊர் மக்கள். விடிய விடிய சுடர்விட்டு எரியக்கூடிய ஜோதிப்புல் என்ற ஒரு வகையான செடி இங்கு இருக்கிறதாம். அதை பயன்படுத்திதான் பல்வேறு சித்தர்கள் மற்றும் குள்ளர்கள் தங்களுடைய குகைகளில் வாழ்ந்து வருகிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். கொல்லிமலைக்கு முதல் முறை வருபவர்கள் அங்கு இருக்கும் குகைகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவிப்பு பலகை அந்த குகையில் நுழைவு வாயிலேயே இருக்கும். காரணம் என்னவென்றால் கண்ணுக்கு தெரியாமல் சித்தர்கள் அங்கு தவம் செய்கிறார்கள் என்றும் மேலும் சித்தர்கள் தங்களது உடலை விட்டு வேறு ஒரு விலங்கின் மூலமாகவோ பட்சியின் மூலமாகவோ அங்கு வாழ்ந்து வருகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படியிருக்கும் பொழுது நாம் அந்த குகைக்குள் சென்றால் அதனால் ஏற்படும் சத்தத்தால் அதனால் ஏற்படும் சம்பவங்களால் அவர்களது தவம் கலையக்கூடும் என்றும் அதனால் அவர்கள் நமக்கு சாபம் விடுவார்கள் என்பதால் பொதுவாக அங்கு செல்பவர்கள் குகைக்குள் செல்வதில்லை. இவ்வாறு பல மர்மங்கள் கொல்லி மலையை சுற்றி இருந்தாலும் இந்த நவீன உலகத்திலும் அது நம்பப்படுகிறது.
வணிகத் தொடர்பு, கல்வியறிவு, நாகரிக கட்டமைப்பு காரணமாக இங்குள்ள மக்கள் பல வகைகளில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் இருந்தாலும் அவருடைய கலாச்சாரத்தில் இருக்கும் இந்த நம்பிக்கையை அவர்கள் முழுமையாக நம்புகிறார்கள். கொல்லிமலை நம் தமிழ்நாட்டின் நடுப்பகுதியில் நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய மலைத்தொடர்தான். 1000 முதல் 1300 மீட்டர் உயரம் கொண்டையும் மலைத்தொடர்ச்சி 280 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. பழந்தமிழ் காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, புறநானூறு, ஐங்குறுநூறு முதலியவற்றில் கொல்லி மலையைப் பற்றிய பல சுவாரஸ்யமான குறிப்புகள் உள்ளன. சங்ககால சோழ அரசனான கடை ஏழு வள்ளல்களில் ஒருவனான வல்வில் ஓரி இங்குதான் வாழ்ந்து வந்தான் என்றும் இந்த கொல்லிமலை பகுதியைதான் அவன் ஆண்டு வந்தான் என்பதும் வரலாறு சொல்கிறது. குறிப்பாக கொல்லிமலை என்றாலே நம் நினைவுக்கு வருவது 18 சித்தர்கள்தான். இந்த கொல்லிமலையில்தான் 18 சித்தர்களும் சிவபெருமானை குருவாக ஏற்று செய்த குருமூர்த்தி என்ற மருந்தை தயாரித்தார்கள். இந்த குருமூர்த்தி மருந்து நரை, திரை, மூப்பை மாற்றும் வல்லமை பெற்றதாகும். இந்த குரு முப்பு மருந்தின் ஒரு பகுதியை 18 சித்தர்களும் தங்கள் மருத்துவப் பணிக்கு எடுத்துக்கொண்டு மீதியை கொல்லி மலையிலேயே அரங்கன் கோவில் அருகில் சித்தர்களின் தவ சக்தியால் ஒரு பெரும் பள்ளத்தில் வைத்து அதன் மேல் பெரும் பாறையை வைத்து மூடிவிட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு அடையாளமாக அந்த கோவிலில் முன் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு அந்த மருந்துக்கு காவலாக 4 திசைகளிலும் 4 தெய்வங்களை காவலும் வைத்திருக்கிறார்கள். அதன் அடையாளமாக கிழக்கு பக்கம் கருப்பண்ணசாமி சிலையும், மேற்கு பக்கம் மாசி சின்னசாமி, தெற்கு பக்கம் கொல்லியன் பாவையும், இதற்கு நடுவில் எட்டுக்கை காளியும் இருந்து காவல் இருக்கின்றனர். அந்த தெய்வங்களை அன்று முதல் இன்று வரை மக்கள் பக்தியுடன் வழிபட்டு வருகின்றனர். அடுத்து மூலிகைகள். கொல்லிமலையில் ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இருந்தாலும் குறிப்பாக சிறப்பான மூலிகையான முடவாட்டுக்கால் எனும் மூலிகை அதிகமாக காணப்படுகிறது. இந்த மூலிகை மண்ணில் வளராது. பாறைகளின் மேலும் மரங்களின் மேலும் படர்ந்து வளரக்கூடிய ஒரு ஒட்டு இனத்தைச் சார்ந்தது. இந்த மூலிகையின் இலை காய்ந்து சுருண்டு அது படர்ந்து இருக்கும். பாறையையும் செடியையும் மரத்தையோ கவசம் போல ஒட்டிக்கொள்ளும். இந்த மூலிகை காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி வளரும் தன்மை கொண்டது. இந்த முடவாட்டுக்கால் மூலிகையை மனிதனின் கருவில் இருந்து இறுதி வரை மருந்தாக பயன்படுத்தலாம். ஆனால் இதை மருந்தாக பயன்படுத்த ஒரு பக்குவம் தேவை. அந்த பக்குவத்தை சித்தர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். அடுத்து மூலிகைகள். கொல்லிமலையில் ஆயிரக்கணக்கான மூலிகைகள் இருந்தாலும் குறிப்பாக சிறப்பான மூலிகையான முடவாட்டுக்கால் எனும் மூலிகை அதிகமாக காணப்படுகிறது. இந்த மூலிகை மண்ணில் வளராது. பாறைகளின் மேலும் மரங்களின் மேலும் படர்ந்து வளரக்கூடிய ஒரு ஒட்டு இனத்தைச் சார்ந்தது.
இந்த மூலிகையின் இலை காய்ந்து சுருண்டு அது படர்ந்து இருக்கும். பாறையையும் செடியையும் மரத்தையோ கவசம் போல ஒட்டிக்கொள்ளும். இந்த மூலிகை காற்றின் ஈரப்பதத்தை உறிஞ்சி வளரும் தன்மை கொண்டது. இந்த முடவாட்டுக்கால் மூலிகையை மனிதனின் கருவில் இருந்து இறுதி வரை மருந்தாக பயன்படுத்தலாம். ஆனால் இதை மருந்தாக பயன்படுத்த ஒரு பக்குவம் தேவை. அந்த பக்குவத்தை சித்தர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். கருப்பை வளர்ச்சி முதல் சிறுநீரகம் சிறுத்து போதல், உள்ளுறுப்புகள் சுருங்காமல் இருக்க செய்யும் புற்றுநோயை போக்குதல், அதோடு எல்லா விதமான வாதம் பித்தம் நோய்களை சமநிலைப்படுத்தி உடலை பக்குவப்படுத்தும் குணம் இந்த மூலிகைக்கு உண்டு. முடவாட்டுக்கால் மூலிகையை பதப்படுத்தி மருந்தாக செய்ய தெரியாதவர்கள் இதை சூப்பாக செய்து சாப்பிடுவார்கள். முடவாட்டுக்கால் மேல் தோலை சீவி பொடி பொடியாக நறுக்கி சிறிது மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு வேக வைத்து பிறகு வடிகட்டி அந்த மூலிகை சாற்றை தினசரி 2 வேளை குடித்து வந்தால் அனைத்து நோய்களும் நீங்கிவிடும் மற்றும் உடலில் உள்ள ராஜ உறுப்புகள் பலம் பெற்று ஆயுள் விருத்தியாகும். இங்கே 18 சித்தர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளமாக கோரக்கடுகை, ஔவையார் குகை, பாம்பாட்டி சித்தர் குகை, கோரக்கர் யாக குண்டம் போன்ற பல சித்தர்கள் வாழ்ந்த அடையாள இடங்கள் இன்றும் அங்கு இருக்கின்றன. கொல்லிமலையை சுற்றி 8 கோவில்கள் இருக்கின்றன. முனிவர்கள் தங்கள் தவத்தினை அமைதியான இடத்தில் செய்ய விரும்பி கொல்லிமலையை தேர்ந்தெடுத்ததாக அவர்களின் தவத்தை கலைக்க நினைத்த தீய சக்திகளிடமிருந்து தங்களை காக்குமாறு கொல்லிப்பாவை இடம் வேண்டியதாகவும் கதைகள் இருக்கின்றன. அதற்கு இணங்க அந்த கொல்லிப்பாவை தனது வசிய புன்னகையால் தீய சக்திகளை விரட்டியதாக கூறப்படுகிறது. கொல்லிமலையில் கொல்லிப்பாவைக்கு இன்றும் ஒரு கோவில் உள்ளது. மலையின் தென் திசையில் உள்ள இந்த கொல்லிப்பாவை கோவிலை இதுவரை யாரும் சென்று பார்த்ததில்லை என்கிறார்கள். காரணம், அந்த கோவிலை பார்க்க கடும் காட்டை தாண்டி செல்ல வேண்டும். அந்த காட்டை நோக்கி நடக்கும்போது மிகப்பெரிய மற்றும் கொடிய விஷம் கொண்ட கருவண்டுகள் நம்மை தாக்குமாம். அதற்கு பயந்தே அங்கு யாரும் செல்வதில்லை. அது மட்டுமில்லாமல் முன்பே சொன்னது போல் இந்த பகுதியை கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி என்பவர் ஆட்சி செய்துள்ளார். பிற்காலத்தில் பல அரசுகள் இங்கு அமைந்தன. வருடம்தோறும் ஆடி மாதம் 18ஆம் நாள் வல்வில் ஓரியின் நினைவாக ஒரு பண்டிகை கொண்டாடப்படுகிறது. சோழ வம்சத்தின் மாபெரும் அரசராகிய இராஜராஜ சோழன் இந்த கோவிலுக்கு அடிக்கடி வந்து வழிபட்டு உள்ளாராம். அதேபோல் இங்கு இருக்கும் பாவை தெய்வமும் சுமார் 17,000 ஆண்டுகளுக்கு முன்பே மழை தமிழர்களின் தெய்வமாக இருந்து வருகிறதாம். கொல்லிமலையில் உள்ள அரப்பலேஸ்வரர் சிவன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமாக இருக்கிறது. அதேபோல் இந்த கோவிலுக்கு அருகில் இருக்கும் ஆகாய கங்கை அருவியும் மிக பிரசித்தி பெற்ற ஒன்று. இவ்வாறு பல மர்மங்களும் அதிசயங்களும் நிறைந்த கொல்லிமலையை வாழ்வில் ஒரு முறையாவது நீங்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டும்.